ஆளுக்கு ஆயிட்டெல்லாம் ஜம்முனி போட்டுக்குது. ஆ, ஆளுக்கு தகுந்த ஆயிட்டு கொடுத்துக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ உடம்பு கரெக்டாக இருக்குது.
ஆ ஆ,
ஆ
இந்த மாதிரி எழுறது சேரை உடச்சாரா சாமி.
காலிலே உட்காரணும்.
ம், கலசியமலை இந்த மாதிரி ஒரு ஆளே இல்லைடாப்பா துரியோதன ஆடுறதுக்கு.
ஆ
உண்டா இல்லையா? இங்கெல்லாம் ஆள் இல்லை.
ஒரே பாடு.
ஆ ஆ உடச்சிட்ட நீ அப்படியே
எத்தனை ஒடுக்க ஒடுக்காரு
லைட்டாக தான் அடிக்கிற அப்படியே.
சவுண்டு மட்டும் வருது.
ம்.
வாடா
இழுத்து போடு, இழுத்து போடு. ஆ
ஓய்
ஆ போடு.
வாடா வாடாங்க.
ஆ வா.
குமுறுது குமுறுது.
வணக்கம் வணக்கம்.
மரியாதை இல்ல, மரியாதை.
நேற்று முறுக்கிறாங்க.
ஏய், உனக்கு என்ன வேலை கொடுத்தேன்?
ஓ, நான் மந்திரி பையனை கூட்டின்னு வரேங்க.
யாரா நீ? யார் நீ?
ஆ, நான் இரண்டாவது மந்திரிங்க. இரண்டாவது மந்திரி.
உன்னை யாரா கூப்பிட்டது?
ஆ,
உன்னை யார் கூப்பிட்டது?
முடிஞ்சு போச்சு.
உன்னை யார் கூப்பிட்டது? யார் யாரா கூப்பிட்டது?
மந்திரி பையன் தான் என்ன வச்சுக்கிறாங்க.
டேய், என் வாசலை ஏவல் செய்யக்கூடிய மந்திரி
ஆ, ஆமாங்க.
யாருக்கு?
இல்லைங்க.
என் வாசலிலே ஏவல் செய்யக்கூடிய மந்திரி, முதல் மந்திரி எங்கிட்ட உங்க அக்காளு
ஆஹா ஆஹா ஆஹா. இருங்க மகாராஜா, ட்ரெயின்ல வந்து நீங்க கூட்டு வரேன்.
வாடா சீக்கிரம்.
மகாராஜா, என்ன அவன் ஊம்பி இருக்கிறாங்க.
எப்படியா பையன் அவன் சொல்றது, அவன் சொல்றது
மகாராஜா, அது இல்லைங்க, உள்ள தூங்கி இருக்கிறான்.
போயிருக்கிறானா?
ஆமாங்க. ஆ,
தட்டி கிளப்புடா. அரசனுடைய கட்டளை வரப்பொருள் எடுத்து உரைத்தல்.
ஆமாங்க. ஆஹா, ஏ,
அதனாலே என் நாட்டில் ஆட்சி செய்யக்கூடிய முதல் மந்திரி அரசன் கூப்பிடுறார் என்று அழைப்பு.
ஆமாங்க. ஆஹா, ஓஹோ, கூப்பிட்டு வரேங்க. ஏய்
சும்மா
டேய், மகாராஜா அழைப்புடா.
ஏய் மகாராஜா அழிப்பா போடாங்க கோத்தா போடா.
ஆமா, அரண்மனை. ஓ, போடா கொத்தா.
மரியாதை இல்ல.
போடாங்க அம்மா லவடிக்க பாலு.
போடா உங்க கபடிக்கு போறேன்.
அம்மா கால் மேல கால்
கால் மேல கால்,
கடுமையா
கடமையிலே பூல்.
கால் மேல பல்லு சொல்றா.
டக்குன்னு வந்துச்சுன்னா.
டக்குன்னு வந்துச்சா?
ஆ,
டக்குன்னு வந்தா சூத்து மேல பட்டுன்னு உன் சித்தத்தா.
ஏய், அப்படியே குழந்தை வந்து அது மேல அடிக்குவேன்.
டேய் எது மேல?
துணி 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 மேலதான்.
துணி மேல டேய், யாரா கூப்பிடுறாரு?
ஆமா. ஆ ஏ மகாராஜா அழைப்பேன்.
மகாராஜா அழைப்பு.
ஆமா ஆமா.
மகாராஜா பார்க்கணும் அதானே? டேய் டேய், அரண்மனை ரொம்ப சொனையாக்குது, சூத்தக்க தாத்திரா போதுரா.
ஏ அரண்மனையில் உட்கார்ந்து இருக்கிறாரு. ஆ ஏ அரண்மனை கிடையாது, அரண்மனையில.
அரண்மனையில உக்காந்துக்கிறார்.
ஆ ஆ
டேய், போன விளைகிறது, பூமி பொழைக்கிறது, காத்தடிக்கிறது, மேக சுளைக்கிறது, மழை பொழைக்கிறது.
ஆமா.
என் நிலத்திலே காடு வெட்டனா, சுத்தமனா சுத்தம் செய்தவனா, ஏர் உழந்தவனா, விதவத்தனா, அறுவடை செய்தனா, மாமனா வச்சானா, மானம் கட்டவனே போடா தேவடியா பையா.
மச்சானா. ஆஹா.
வாடா.
ஆ
ஆயிரே காட்சியிலே கண்டை பெண்களுக்கு மஞ்சள் அரைத்தவனா, காப்பி போட்டு கொடுத்தவனா, டீ போட்டு கொடுத்தவனா, கால் படுத்தவனா, கைப்படுத்தவனா, என் சாம்பர வீசுறவனா, என் கூட பெண்களுக்கு மேலாட துவைத்தவனா, போடா.
ஆஹா. போடா.
டேய், எங்க ஆயா சூத்த கழிஞ்ச சொல்ற போடா.
ஆ ஆ சரிங்க மகாராஜா.
என்ன
சொல்லிடுங்க.
என்ன
மகாராஜா, புதுமையான வார்த்தை சொல்லி வானம் விழுகிறது, பூமி பொழிகிறது.
எங்கடா மந்திரி? என்னது
வானம் விளைகிறது.
ஆமா.
எதிரா வானம்?
ஆ வானம்.
எது வானம்? எது வானம்?
ஆ
அப்ப வானம் விளையுமா?
ஆ இல்ல, அவன் சொன்னான்.
வானம் விளைகிறது. அவன் சொல்வது நீ என்னிடத்தில் வந்து உரைப்பது.
ஆ ஆ
வாடாங்க மத்தி எப்படி பையா? அவன் சொல்றது நீ எங்கிட்ட சொல்ல சொல்றது?
ஆ ஆமாண்ணா.
அப்படி
மகாராஜா, அவன் சொன்னதை உங்க கூட சொல்லிடுறேன்.
ஏய், அதனால ஆ ஆஹா
ஆமாங்க. வானம் விழுகிற, பூமி விழுகிறது. காடு வெட்டணும்னா சுத்தம் செய்தவனா, என் காட்டில் வந்து அண்டை வெட்டணும்னா.
ஆஹா
உன் காட்டுல போன என்ன ஐயா ஆண்டு சொல்றாங்க.
உர்ரா உர்ரா. ஆ
ஆமாண்ணே.
ஏகனே, இன்னும் ஒன்று சொல்லு, நான் சொல்லுதேன்.
ஆ ஆ ஆ
இந்த நம்ம மலைவாழம் இங்கதெல்லாம் குச்சிக்கிழங்கு தான் மெயின்.
ஆ ஆ
அதை புடுங்கணும்னு கேளு.
ஆ
என் காட்டில் வந்து வந்து அண்டை வெட்டணும்னா, என் கூட பெண்களும் மேலாடை துவத்தி கூடனா, துரா துவைத்தி குதனா, மாமனா மச்சானா மானம் கெட்ட போடா என் தேவிட பையன்.
சொன்னா இப்படி அடிப்பான். சரி, நம்மளும் நேரா போய் பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம்.
சரியா போலாமா?
ஆ
வாடா, ரெண்டு பேரும் சேர்ந்து போலாம்.
ஆ சரிங்கண்ணே.
மகாராஜா அரண்மனை உட்காந்துக்கிறாரு.
ஆ போகலாம்.
போலாமா? ரைட்டு. இங்க பாரு, ரெண்டு பேரும் காலை ஒரே மாதிரி எடுத்து வைக்கணும்.
ஆ சரிங்கண்ணா.
போலாமா?
ஆ
இதுதான் கால்ரா.
ஆ
ம், எங்கடா மகாராஜா?
ஏய், திரும்பி பாடுறான். அங்கே இல்லடா, இப்படி திரும்பினான். ஏய், அப்படியே கொஞ்சம் சைக்கிள் போறான். ஏய், மேல மேல அப்ப.
ஆமாடா, டூம்பு ரசிக்குதியா?
ஆமா. ஏய், அப்படியே கீழே பாரு,
ஐயோ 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 எப்பா சாரப்பா மாட்ட வளைஞ்சு வளைஞ்சுக்குதுல எப்பா.
அங்க என்னடா ஆ ஏன் அந்த புத்துக்குள்ள என்ன கையை விட்டா?
டேய் கீழே குடிஞ்சு பாருன்னு அப்படி சாரப்பா மாட்ட வளைஞ்சு வளைஞ்சு நெளிஞ்சு குடுக்குது.
ஆ ஆ ஏ அங்க தானே சுருன்னு போட்டு பத்துன்னு இருக்க.
அதான் வாடா
ஆ ஏய் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நிமிந்து போடுறான்.
எங்கடா ஐயோ சத்தியமா அதே தாண்டா.
ஆ இது ஆமா
நேத்து நேத்து நேத்திமா சத்தியமா அரூர்ல எங்க கோயிலுக்கு இது முனியாப்பன் கோயில், அங்க கெடா வெட்டலன்னு நான் கெடா பிடிச்சி போய் நிறுத்தினேன்.
ஆ ஆ ஆமா நிறுத்தனியா?
தண்ணி போட்டா சத்தியமா அது குளிக்கவே இல்லை.
ஆ ஆஹா ஆ
ஏன்னாக்கா அந்த முனியப்பன் இங்க வந்துட்டுக்கிறான்டா.
என்ன முனியப்பன் இது? அது என்ன முனியப்பன்?
அந்த முனியப்பன் இங்க வந்ததுனால அந்த கெடா குளுக்கல.
ஆ குளுக்கல.
சரியா?
ஆ
அந்த முனியப்பன் என்ன முனியப்பன்னு கேளுடா.
என்ன முனியப்பன்?
கெண்டு முனியப்பன்.
எட்டு முனியப்பன்.
டேய் அந்த ராஜா ராஜா எங்கடா இந்த ராஜா கட்டி எங்கடா எங்கடா? டேய் ஏய் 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 ராஜா ராஜா எங்கடா இந்த ராஜா கட்டி எங்கடா எங்கடா? யா ராஜா கட்டி எங்கடா? யா ராஜா கட்டி எங்கடா? மரியாதை இல்ல, மரியாதை மரியாதை. டேய் எப்படியா பையா? டேய் என் பொண்டாட்டி தோசை சொல்ற மாதிரியே சொல்றாங்க. ஆமா என் பொண்டாட்டி.
மகாராஜா ஒரு பழம் கொடுத்தேன்.
ஆமா உங்க அக்கால நான் புள்ள கொடுத்தேன்.
டேய் டேய் டேய், ஒரு மந்திரியுடைய வேலை என்ன?
வேலை என்ன?
என்ன வேலை?
உரிச்சு வைக்கிற வேலை.
வாடகல. டேய், ஒரு நாட்டுக்கு ஒரு பேரரசர் வருகிறான் என்றால் அவனுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்?
ஓ நாட்டுக்கு ஆ மரியாதை கொடுக்கணும்.
யார் இருக்கணும் வாசலில்?
நீ நல்லா இல்ல சத்தியமா நீ
பேசாதுங்க.
வண்டியில ஏற்றின்னு வந்து பாத்தியா, அந்த ஜாட்டை போய்க்கின்னு வேற ஜாட்டை
டேய் டேய்
ஏ பள்ளத்தில பாம்புடா.
நீ பத்துக்கிட்டு ஊ போடா.
டேய், பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போகட்டும்.
போகட்டும், பேசக்கூட வீண் மாத்திரை போகட்டும்.
எப்படி பேசினால் கதை இருக்கணும், நகைச்சுவை இருக்கணும், இரண்டு கலந்திருக்கணும்.
பேசினால் ஆமா நகைச்சுவை இருக்கணும், இரண்டு கலந்திருக்கணும்.
இல்லைட்டால் என்னாகும்?
இல்லைட்டால் பச்சுக்க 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 ஆ பச்சுக்கன்னு பச்சுக்க.
நிறைய பேர் என்ன பிரச்சனை? நிறைய பேர் கதை விரும்புவாங்க, நிறைய பேரு காமெடி இருப்பாங்க.
ஆ ஆ ஆ அதானே.
இரண்டு பேர் இரண்டு கலந்திருக்கணும் இல்லையா?
ஆ
அப்படி இருந்தாலும்
சத்தியமா எரமாடு சாணி பார்த்தா எப்படி வாயை திறக்குமோ அதே மாதிரி எரமாடு சூத்தான்.
டேய், இச்சபைக்கு நான் வந்திருக்கிறேனே, இது என்ன சபை?
ஆமாங்க, இது மாபெரும் மக்கள் சபை, திருச்சபை.
தெய்வ கடாட்ச பொருந்திய திருச்சபை.
சொருட்டும் வான வேடிக்கை.
டேய், இச்சபையில யார் யார் அமர்ந்திருக்கிறார் தெரியுமா?
யார் யாரு?
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணம், ஐம்பத்தொரு சரங்கள், அறுபத்தோரு கலைக்காலம், தொண்ணூத்தொரு தத்துவங்கள், நூற்றொரு புராணங்கள் கற்றுடனே மேதைகள் அமர்ந்திருக்கிறார்.
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், புராணம், சரங்கள், ஆஹா புராணங்கள் அமர்ந்திருக்கார்கள்.
இங்கே அமர்ந்திருக்கிறவங்களை தாய்மார்கள் தந்தைமார்கள் எதுக்காக அமர்ந்திருக்கிறார்கள்?
ஆஹா ஏன் சொல்லக்கூடிய விஜயன், ஹரிச்சந்திரன், கர்ணன், குபேரன் வாழ்ந்தரக்கூடிய சொல்லக்கூடிய
அன்னார் என்று சொல்லக்கூடிய வில்லுக்கோர் விஜயன், சொல்லுக்கோர் ஹரிச்சந்திரன், தானத்திலே கர்ணன், சம்பத்திலே குபேரன், இப்படி வாழ்ந்தரக்கூடிய அன்னார் என்று சொல்லக்கூடிய அண்ணா பேர் என்ன சத்தது? தீர்த்த கவுண்டர் ஐயா என்று சொல்லக்கூடிய தீர்த்த கண்டானவர்கள் செத்து சீலோகம் நான்காம் முத்துமா சடந்திருக்கிறார்.
முத்து மாசம் அடைந்திருக்கிறார்.
அவருக்கு சொந்தக்காரர்கள், பிள்ளைகள், மச்சான், மாமன், பங்காளி அனைவர்களும் ஒன்றாக சேர்ந்து ஆயிரம் பேர்களுக்கு அன்னதானம் கொடுக்கணும்.
மாமன் ஒன்றாக சேர்ந்து அன்னதானங்களை கொடுத்து
அன்னதானம் கொடுத்தா தான் செத்தவங்களுக்கு புண்ணியம் அப்படி என்று சொல்லி ஆயிரம் பேர்களுக்கு அன்னதானம் கொடுத்து இன்று இரவிலே வீட்டில் உறங்கிக் கொண்டு இருந்ததை உண்டானால் ஐயா நான்கு மாதம் அடைய மாட்டார்.
புண்ணியம் கொடுத்து அடைய மாட்டார்.
அவருக்காக நீ கண் இழுத்திருக்கணும்.
கண்ணில் திருக்கணும்.
வருடத்துக்கு மூணு மூணு கண் முழிக்கணும்.
ஆஹா
உத ஏகாதாசி ஒரு நாள், சிவன் ராத்திரி, இவரை அதாவது திருவிழா நடந்தாலும் சரி, இன்று தெய்வமா அணிந்திருக்கிறார்.
ஆஹா ஆ சரி. ஆஹா சீத்தை கவுண்டர் கண் விழித்திருக்க வேண்டும்.
யாரே? தீர்த்த கவுண்டர். அவருக்கு இன்று கண் விழித்திருக்கணும். கண் விழித்திருந்தது உண்டானால் அவருக்கு சொர்க்கமும் கண்டிப்பாக.
ஆ ஆஹா ஆ ஆ ஆ
அதற்காக இன்று தினத்திலே நான் தோற்றம் அளித்திருக்கிறேனே. நான் யாரு?
யாரு?
என்னுடைய பேர் என்ன?
பெயரு சேர்ந்தவன்.
நான் எந்த நாட்டை சார்ந்தவன்?
ஆஹா வந்திருக்கிறாய்.
நான் எதற்காக வந்திருக்கிறேன்? இல்ல அறிந்தையா, இல்ல தெரிந்தையா, இல்ல புரிந்தையா?
அறிந்தையா, தெரிந்தையா, ஆஹா இலக்கு மணி சொல்வாயா?
சொல்வாயவா?
சொல்லுவாயா?
இல்ல இல்ல
சொல்லு சொல்லு கொல்லுவாயா?
தல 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 தல.
ஆ ஆ ஆ டேய் அடே தேசமூங்கி பண்ணக்கம் டேய் ராஜா பொண்ணாமே அது ராஜா ராஜா அது ராஜ ராஜ கம்பிரன் ராஜ உத்தண்ட ராஜ உத்தண்டன். நான் கையே
நான் உத்தாண்டக்கிறேன். உத்தாண்டா ராஜ உத்தாண்டன்.
ஏய் ஊத்தாண்டா ராஜ உத்தண்டன் ராஜ கம்பிரன் ராஜ கோலா
ராஜ உத்தாண்டன் ராஜ கம்பிரன் ராஜ கோணாகாலன்.
இடத்திலே விஷத்தை கலக்கினேன்.
ஆஹா, விஷத்தை கலக்கினேன், பாம்புகளை கட்டி வச்சேன்.
படுகின்ற இடத்திலே பாம்புகளை கட்டி வைத்தேன். அப்பயும் அந்த தேவடிய பசங்க செத்தாங்களா
சாகலையே. நம்ம எண்ணம் நல்ல எண்ணம்.
பையா?
ஆ
இப்படி பாண்டவர்கள் இங்கிருந்து தப்பித்தாரே அப்படின்னு சொல்லி என்ன செய்த தெரியுமா?
ஆ தப்பித்தார்களே. ஆஹா ஆ அரக்கினால் விலைக்கு எந்தகம் செம்பு எந்தகம் கற்பூரம்
அரக்கினாலையும் மெழுக்கினாலையும் செம்பு காந்தி கந்தகம் இப்படி வெடி வெடிவான பொருளை வைத்து அரக்கனால மாளிகை கட்டி ஐவர்களை அதுக்கு இருக்க சொல்லி புறாசன் என்று சொல்லக்கூடிய புரசனை விட்டு தீபத்தை கொளுத்தினேன்.
வைத்து மாளிகை கட்டி சொல்லக்குடி ஆஹா தீபத்தை கொளுத்தினேன்.
பாண்டவர்கள் அதுக்கு தப்பித்தார்.
தப்பித்தார்.
நாங்க தான் கத்தணும் இல்லையா?
ஆ தப்பித்து வாழக்கூடாது அப்படி சொல்லி ஆஹா ஆ
அப்படி தப்பித்து பாண்டவர்களை உயிரோடு வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன செய்த தெரியுமா? என்னுடைய மகன் என்று சொல்லக்கூடிய லட்சுமணகுமாரன் கல்யாணம் என்று சொல்லி ஒரு பொய்வாளையை கொடுத்து பாண்டவர் அஸ்தினாபுரம் வரவழைத்தேன்.
சொல்லி கொடுத்து வரவழைத்தேன்.
வரவழைத்து பாண்டவர் என்ன செய்த தெரியுமா?
வரவழைத்தேன். என்ன செய்தார்?
பந்தயத்தால் மகடையாடி சூதுனால சொக்கட்டாடி நாடு நகர எல்லாத்தையும் பறித்து பாண்டவர்களை வன ஓட்டினேன்.
மகனை ஆடி சொற்கட்ட நாடு நாடு நகரம் எல்லாம் பறித்து வனம் ஓட்டினேன்.
எப்படியே
என் பாண்டவர்களை வனம் ஓட்டினேன்.
பாண்டவர் வனத்திலே ஆ பின்ன என்ன
மகாராஜா, அருமையான உள்ளங்க உங்களுக்கு.
நல்ல உள்ளம் சத்தியமா
மாறி என்ன மாறி மனசு
உங்களை மாதிரி நாட்டுல யாருமே இருக்க முடியாது.
இது மாதிரி உள்ள எந்த வச்சுக்க இந்த நாடு ஜோ ஜோன்னு வளரும்.
ஆ, அருமையா இருக்கும்.
டேய் பாண்டவர் பன்னிரண்டு வருஷம் கானகம் ஓர் வருஷம் அஜாத வருஷம் கழித்து வந்தால் பங்குள்ளே பாதி நாடு தருவேன்.
ஆ அஞ்சாவது மாசம் கழித்து வந்தால் பாதி நாள் தருவேன்.
இல்லை என்றால் பதிமூன்று பதினஞ்சு இருபத்தி ஆறு வருஷம் எட்டு வருஷ காலம் ஓட்டுவேன்.
ஓட்டி வைப்பேன்.
பாண்டவருக்கு கட்டளை பனிரெண்டு வருஷம் கழித்து ஓர் வருஷம் அஜாதாசை கழித்து நாடு கேட்க வந்தா நான் நாடு குடிப்பேனா?
கட்டாளை ஆஹா கழித்து வந்தார் வந்தார் கொடுப்பேனா?
நான் யாரு?
நான் யாரு?
ஏ
வயிற்றுக்கு சோறா தின்றோம்,
என்ன ஐவர்களே, நாடு வேணுமானால் சண்டை செய்து கத்தி முடியாலை யாரு வெற்றி பெறுகிறார்களோ இருப்பவர்கள் நாட்டால் போலாம் அப்படின்னு சொல்லி சாச்சாதி கண்ணுங்களே என்ன செய்தேன்?
நம்ம பீத்தான தின்றோம். ஆஹா வேணுமானால் செய்து முனியா வெற்றி பெறுகிறார்களோ நாட்டை அனுப்பி வைக்கலாம். ஆமா. ஆஹா ஆஹா கொடுத்தேன்.
சத்தியம் தாமரை கொடுத்தேன். அதை சென்று சண்டை ஆரம்பித்து ஒன்று இரண்டு இன்று பார்த்தா நேத்தோடு பதினாறு முடிஞ்சு போச்சு.
ஆஹா யாரை பத்தி ஆஹா பார்த்தால் முடிஞ்சு போச்சு.
இன்று விடிந்தால்
விடிந்தால் பதினேழு.
பதினேழு பையா.
ஆமாடா ஆமா, வீட்டுல
இப்ப என்ன நடந்து தெரியுமா?
மகாராஜா,
ஒண்ணு போக போகுது
தலைப்பட்டு
சும்மா இருக்குப்பா, நீ வேற இடையில இடையில ராவடி பண்ணிட்டு கிடக்குற.
ஐயா டேய் பையா சொல்லிவிட்டே
ஆ.
ஆ ஆ
பையா ஐயா பையா நான் மோசா போடாடே. ஐயோ
பாட்.
ஆண்டவர்கள் எப்படியான சாகணும், இந்த துரியோதன நாட்டிலே உயிரோடு எப்படியான வாழணும் அப்படி எண்ணம் கொண்டுமே.
எப்படியாவது சாக்க வேண்டும், நாட்டிலே உயிரோட வாழ வேண்டும். ஆமா, நம்ம எண்ணம் நல்ல எண்ணம்.
பஞ்சப்பனாதி பஞ்சப்பனாதி பசங்க தேவடியா பிள்ளைங்க கேள்றான் நல்லா.
ஆமா, தேவடியா பசங்க, கண்டார் வழி பசங்க. ஆமா, தேவடியா பார்த்தா திரும்ப பசங்க. அம்மால வாக்கா அந்த தேவடியா பசங்க.
ஆ பின்ன
கண்டார் வழி பசங்க. ஆமா, கண்டார் வழி பசங்க.
டேய் இந்த சோத்துக்கு வழி இல்லாத பிள்ளைங்க,
சோத்துக்கே வழி இல்லாத திருடு தேவடியா பசங்க.
கால் ஒருவனுக்கு கை ஒருவனுக்கு இப்படி வேறு ஆளுக்கு பிறந்தாங்களே.
கால் ஒருவனுக்கு, கை ஒருவனுக்கு. ஆமா, உங்க அம்மாளுக்கே பந்திருந்தா தேவடியா பசங்க.
கை இங்க வருது. அங்க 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 வச்சாங்க. அப்புறம் அப்புறம் அது ஓடிக்கிறது. டேய் இப்படி பிறந்தாங்களே, பாண்டவர் வாழக்கூடாது, இந்த துரியோதன நாட்டிலே வாழணும்.
டேய், பிறந்தாங்களே, வாழக்கூடாது, நாட்டிலே வாழணும்.
இப்படி மனசுல என்ன கொடுக்குற பையா.
நல்ல எண்ணம், நல்ல எண்ணம், நல்ல எண்ணம்.
இப்படி பார்த்தா பாண்டவர்கள் இன்று பார்த்தா சேனா சைனிகள் எல்லாம் அடித்து மலமலையா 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 வாழை மரத்தை எப்படி வெட்டுவார்களோ அதே போல என் சேனா சைனிகளெல்லாம் சேர்த்து மலமலையா சாணி பாய்க்கிறா பையா.
ஆஹா, ஆமா, ஆஹா, ஆ, ஆஹா, ஆமா, குமித்திருக்கிறது. ஆமா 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 ஆமா.
இது மாதிரி இது கூட எங்க ஆளுக்கு தாண்டா.
எது ஒன்னே ஒண்ணு சாஞ்சி போய்க்குது.
டேய் இப்படி இன்று பார்த்தா நேற்றோடு பதினாறாம் நாள் சண்டை முடிந்து விட்டது.
பார்த்தால் ஆஹா, சண்டை முடிந்து விட்டது.
இன்று விடிந்தால் பதிமூணு நாள் பதினேழு.
விடிந்தால் பதினேழு நடக்க போகிறது சண்டை.
இந்த பதினேழாம் நாள் சண்டை நாம எப்படியான வெற்றியை பெறணும்?
வெற்றியை பெறணும், வெற்றி பெறணும்.
எப்படியா எப்படியான பதினேழு பதினேழுல வெற்றி நாம் அடையணும்.
வெற்றி நம்மளுக்கு தான்.
அதனால எங்க மாமனை கேட்கணும்.
ஆஹா, ஆ,
என்னையா வம்பா போச்சுங்களா?
ஏய் ஏய்
என்னுடைய மாமா தகுதி மாமா கேட்கணும்.
கேட்கணும்.
அதுக்கு முன்ன என்னுடைய தேவி என்று சொல்லக்கூடிய பான் என்று சொல்லக்கூடிய பெருந்திருவா அந்த புறத்துல இருக்கிறான்.
ஆ, ஆமா, திறந்துருவார் இருக்கிறார்.
அரிசிமா அப்புறம் சொல்றேன்.
ஆட்சியில் வந்து பாருங்க, பேசலாம்.
ஜெகனி மாமனை ஜெகனி கூட்டிட்டு வந்துட்டு அடுத்தது கர்ணன் வருவான்.
சபையா அண்ணா அண்ணா வேணாம் அண்ணா வேணாம் அண்ணா வேணாம் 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 பேசப்பா. சிவேஜயம் நாட்டுக்கு நாடு மகா நாடு பேர் படைத்த பெரிய நாடு.
ஆ, ஏற்படுத்த பெருநாடு கிராமத்தில் வாசி.
இதே கிராமத்தில் வாசிக்கக்கூடிய
பணம் பயிர் வச்சிருப்பாங்க.
போலாம் போலாம் அரை குறையா வந்துக்கிட்டு அதுதான் என்ன முக்கியமானதை கண்ணன் தான் பார்த்தா தான் தெரியும்.
இரு கொஞ்ச நேரம், ஒரு பத்து நிமிஷம். நாளை விடிய வந்து பார்க்கணும்.
இல்லை கர்ணன் பாஞ்சாலி இல்லை, பாஞ்சாலி இதில் வர்றது.
இல்ல பாஞ்சாலி வந்து பாஞ்சாலி வந்தால் தான் நல்லா இருக்கும். ஆ
இப்போ பஜனைக்கிட்ட ஆட்டம் போனாலும் உடனே கர்ணன் கிளம்பிட்டோன்னா உடனே கர்ணன்.
ஆஹா.